வணக்கம், நான் விரேச்சல் தீபிகா, தேர்ட் பிகாம். இன்றைய செய்தி: இந்தியாவில் உத்தரப்பிரதேசத்துக்கு முதலிடம். ராபிஸ் தடுக்க தீவிர நடவடிக்கை எடுக்கப்படுமா? உலகளவில் வெறிநாய்க்கடி ராபிஸ் பாதிப்பால் ஆண்டுக்கு 85,000 பேர் வரை இறப்பதாகவும், ஒவ்வொரு நிமிடத்துக்கும் 2 முதல் 5 பேர் வரை இறப்பை சந்திப்பதாகவும் புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. குறிப்பாக வளரும் நாடுகளில்தான் இந்த பாதிப்பு மிக அதிகம் என்று உலக சுகாதார நிறுவனம் தெரிவிக்கிறது. இந்தியா, பாகிஸ்தான், நேபாளம், ஆப்கானிஸ்தான், ஆப்பிரிக்கா நாடுகளில் என வெறிக்கடி பாதிப்பில் முன்னிலையில் உள்ளன. இந்தியாவில் தெருநாய்களால் கடிக்கப்பட்டு ராபிஸ் நோய் தாக்குவதற்கு ஆளாகும் நபர்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. அதேபோல் நாய்க்கடியால் பலியாகும் அப்பாவிகளின் எண்ணிக்கை அதிகம். 2019ஆம் ஆண்டு முதல் இந்தியாவில் 1.5 கோடி விலங்குகள் கடித்ததாக வழக்குகள் பதிவாகியுள்ளன. இதில் முதலிடம் பிடித்திருப்பது உத்தரப்பிரதேசம். இரண்டாவது இடத்தில் தமிழ்நாடு உள்ளது. தொடர்ந்து மகாராஷ்டிராவும் மேற்கு வங்க மாநிலங்கள் உள்ளன. 2019இல் விலங்குகள் கடித்ததாக பதிவு செய்யப்பட்ட வழக்குகளில் 72,77,523. இதில் 2020இல் 46,33,493 ஆக குறைந்துள்ளது. ஆனால் 2022 முதல் 7 மாதங்களில் மட்டும் 14.3 லட்சத்திற்கும் அதிகமான வழக்குகள் பதிவாகியுள்ளன. தொடர்ந்து 2022 ஆகஸ்ட் தொடங்கி கடந்த 2023 ஆகஸ்ட் வரையிலான 12 மாதங்களில் இந்த எண்ணிக்கை மேலும் அதிகரித்துள்ளது. கேரளாவை சேர்ந்த ஒருவர் தொடர்ந்த வழக்கில் தெருநாய்களுக்கு தொடர்ந்து உணவளித்து பராமரித்தவர்களே அந்த விலங்குகள் மக்களை தாக்கினால் ஏற்படும் செலவையும் ஏற்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் அறிவித்தது. அதோடு இந்த வழக்கில் விரைவில் தீர்ப்பு வழங்கப்படும் என்ற எதிர்பார்ப்பும் ஏற்பட்டுள்ளது. அதே நேரத்தில் 30 ஆண்டுகளுக்கு முன்பு வரை இந்தியாவில் உள்ளாட்சி அமைப்புகள் மக்களுக்கு தொல்லை அளிக்கும் தெருநாய்கள், பன்றிகள் ஆகியவற்றை பிடித்து அவற்றில் ராபிஸ் பாதிப்புள்ள விலங்குகளை அழித்தும் மற்றவற்றுக்கு தடுப்பூசி போட்டு வந்தன. உள்ளாட்சி அமைப்புகளின் இந்த நடவடிக்கைக்கு விலங்குகள் நல அமைப்புகள் பெரும் தடையாக அமைந்தன. அவற்றின் முட்டுக்கட்டையால் இன்று தெருநாய்கள் பிரச்சினை பெரிய அச்சுறுத்தலாக உருவெடுத்துள்ளது. இதே நிலைதான் மற்ற வளரும் நாடுகளிலும் நிலவுகிறது. அமெரிக்கா, கனடா, ஆஸ்திரேலியா, சீனா, ஐரோப்பிய நாடுகளில் என வளர்ந்த நாடுகளை பொறுத்தவரை அங்கு தெருநாய்கள் பிரச்சனை என்பது பெரிய அளவில் இல்லை. அங்கு வளர்ப்பு பிராணிகளுக்கு அதை வளர்ப்பவர்களே பொறுப்பாக்கப்படுகின்றன. இதனால் வளர்ந்த நாடுகளில் தங்கள் வளர்ப்பு பிராணிகளுக்கு முறையான பராமரிப்புடன் அவ்வப்போது அதற்கான தடுப்பூசிகளும் செலுத்தப்படுகிறது. எனவே தற்போது எழுந்துள்ள வெறிநாய்க்கடி பிரச்சனைக்கு மற்ற தொற்று நோய்க்கும் எப்படி உலக நாடுகளில் ஒன்றிணைத்த நடவடிக்கைகளை மேற்கொண்டனவோ அதே போன்றதொரு நடவடிக்கையை எடுக்க வேண்டியதன் அவசியம் தற்போது எழுந்துள்ளது. இதனை உலக சுகாதார நிறுவனம் விரைந்து மேற்கொள்ள வேண்டும் என்று சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். நன்றி.